அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குருவுடன் இணைந்து வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நுழைந்து குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இதன் காரணமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல நேரம் வந்திருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை செவ்வாய் மற்றும் குருவின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. 13/7/2024 முதல் 26/8/2024 வரை குரு மங்கள யோகம் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் இனி ஆறை தப்பட்டை கிளிய போகுது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை செவ்வாய் மற்றும் குருவின் இணைவானது தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனின் பார்வையிலும் நட்பு கிரகமாக, செவ்வாயின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருப்பதால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு வந்து குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான பொன்னான தருணம் வந்துவிட்டது என்றே சொல்லலாம். ஏனென்றால் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் தொழில்துறையில் அசுர வளர்ச்சி நிறைந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குருவும் செவ்வாயும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இது நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் மிகப்பெரிய அளவில் சிறப்பான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிட்டும். எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் உச்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கண்டச்சனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே அடுத்தடுத்து தொல்லைகள் நீங்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய நல்ல மாறுதல்கள் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறாருங்க. இரு கிரகநிலைகளும் 70% மேல் கடந்து விட்டதால் பெரிய அளவில் சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான நன்மை நிறைந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி வித்யாகாரகரான புதன், சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் விரயஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். இப்படி மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் போது தொழில் ஸ்தானத்தை மிக வலுவாக குருவுடன் இணைந்து செவ்வாய் பலப்படுத்தக்கூடிய வேளையில் குரு மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து புதிய வளர்ச்சிக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்ட கூடிய செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமானவராகவும் சக்தி வாய்ந்தவராகவும் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் மனித வாழ்வுல சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக மங்களகரகரான செவ்வாயின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மங்களகரகரான செவ்வாயின் அனுகிரக இல்லை என்றால் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகள் நிச்சயம் தடையை சந்திப்பதற்கான சூழல்தான் உருவாகும். ஆனால் தற்போது மிக வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இனி தாரை தப்பட்டை கிளிய போகக்கூடிய அளவிற்கு மிக வலுவான நல்ல முன்னேற்ற மற்றும் மகிழ்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து இனிமையாக கேட்பதற்கான வாய்ப்பும் செய்வதற்கான சூழலும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான 10ஆம் இடத்திற்கு மிக வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான். மற்ற எந்த கிரக நிலைகளுக்கும் சப்தம பார்வை தவிர சிறப்பு பார்வை எதுவும் இல்லை. எனவே செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையும் மிக பெரிய அளவில் மாறுதலை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணத்தை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் செவ்வாயின் பார்வை மிக வலுவாக ஜென்ம ராசிக்கும் 4, 5 ஆகிய இடங்களுக்கும் அதீதமாக கிடைக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை ஜென்மராசியில் விழுவது பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகளில் உள்ள தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. பொருளாதார முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய வாய்ப்புகள்ல இருந்த தடைகளும் தகர்த்தெறியப்படுவதால் இந்த தருணத்தில் நிறைந்த வளர்ச்சி நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாயினுடைய பார்வை ஜென்ம ராசியில் அதீதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் நான்காம் பார்வையாக ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த செய்திகளை இந்த தருணத்தில் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் இனிமையாக கேட்பதற்கான யோகமும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை செய்து முடித்து மகிழ்வதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தான பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை வலுவாக நீங்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதைவிட குருவுடன் இணைந்து செவ்வாயும் மிக வலுவாக சப்தம பார்வையை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தின் மீது செலுத்துகின்றனர். குருவுடன் இணைந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லிவிடலாம். மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சிறு சிறு சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் அற்புதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக பெறுவதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளும் வெகுவளவில் குறையும். குடும்ப ரீதியாக குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்குங்க. பிரிந்து சென்ற கணவன் மனைவி கூட இந்த தருணத்தில் இணைவதற்கான யோகம் உண்டு. குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளை மிகவும் இனிமையாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தாரை தப்பட்டை கிளியக்கூடிய நேரமாக அமையக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல பல சுப நிகழ்வுகளை நிச்சயம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கேட்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தும் குடும்ப ரீதியாகவும் என்னுடைய வாழ்விலும் நல்ல நல்ல பலன்களை சந்திக்கவே முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக அந்த வருத்தம் நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அதை உங்களது அனுபவபூர்வமாக உணரலாம். நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அனுபவபூர்வமாக உணர்வதோடு மட்டுமல்லாது அவற்றை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நேரம் மிகுந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு ஆளான சிம்மராசிக்காரர்களுக்கு அத்தனை நெருக்கடிகளிலும் இருந்து விடுதலை அடைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் மனதிற்கு நிறைவாக பெறுவதற்கான சூழல் உண்டு. அலுவலக சார்ந்த பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள், கடுமையான பணிச்சுமை போன்றவை நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாங்க. அவை அனைத்தும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்றார் உறவினர் நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்பு விலகி ஒற்றுமை இனிமையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்தியோக ரீதியாக கடுமையான நெருக்கடிகள் விலகுவதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடும். அதிலும் கடன் வாங்கி வெளிநாடு செல்லாமல் கம்பெனி விசாவிலே வெளிநாடு செல்லக்கூடிய வகையில் உங்களது திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழல் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அவற்றை வெற்றிகரமாக செய்வதற்கான சூழல் உண்டு. ஏற்கனவே தொழிலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தொழிலை மென்மேலும் விரிவுபடுத்துவதற்கான யோகம் கிடைக்கிறது. புதிய நிலம், புதிய தொழில் ரீதியான அணுகுமுறை, சொந்த கட்டிடத்தில் தொழில் சார்ந்த பணிகள் என அனைத்துமே மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணத்தை குரு செவ்வாயின் இணைவானது தொழில் ரீதியான பணிகளில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான மகிழ்ச்சி நிறைந்த பல நல்ல காரியங்கள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, மத்திய மாநில அரசின் அங்கீகாரம், சலுகைகள் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் சங்கடங்கள் பல அகன்று நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். பிரம்மாண்டமான வரவேற்பு மக்கள் மத்தியில் உங்களது படைப்புகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதால் பெயர் புகழ் ஒரு பக்கம் குவியக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மிகவும் அற்புதமான சிறந்த தருணமாக அமைய போகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்கள் எந்த விதமான திட்டங்களை செயல்படுத்தினாலும் அவை அனைத்துமே உங்களுடைய வாழ்வின் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. எனவே பல அதிரடியான நல்ல திருப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விரும்பிய கல்லூரியிலே விரும்பிய பாடப்பிரிவினை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வருடத்தில் கிடைப்பதற்கான யோகத்தை குரு மங்கள யோகம் உருவாக்கி கொடுக்கிறது. மாணவர்களின் உயர்கல்வி ரீதியான கனவுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கை கொடுப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுடைய சுப நிகழ்வு சார்ந்த திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். காதல் திருமணம் அல்லது நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமண எதிர்பார்ப்பு போன்றவை பூர்த்தியாகக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு வகையில திருமண கனவுகள் மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பெண்மணிகள் எதை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு. புதிதாக விவசாய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல நேரம் நிச்சயமாக கிடைக்கும். தாரை தப்பட்டை கிளியக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் நிச்சயம் நடைபெறும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.